இயற்கை அனர்த்தங்களால் கேகாலை, ரத்னபுரி, காலி, களுத்துறை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் திகதி தெஹியோவிட்ட தெனிஸ்வத்த தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவினால் மூவர் பலியானதுடன் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் தற்காலிக கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டனர். தற்போது நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையால் ஒரு வருடத்தின் பின்னர் மீண்டும் தெனிஸ்வத்த தோட்டத்தில் மூன்று மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. தற்காலிக கூடாரங்களில் வாழ்ந்த மக்கள் தற்போது தெனிஸ்வத்த ரப்பர் தொழிற்சாலையில் மிகுந்த அச்சத்துக்கு மத்தியில் வாழ்கின்றனர். இதேவேளை தெஹியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பனாவல தலப்பிட்டிய தோட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தோட்டத்தின் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இருபத்தி ஆறாம் தேதி நாயம் போணுச்சு. லைட்டில் அந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் நாயம் போயிருச்சு. ஆனால் நாங்கள் உயிர் தப்பிச்சு ஒடியாந்து இந்த மாதிரி புள்ள மரத்தில் இருக்கிறோம். எங்களை இப்போ அதுக்கு லைட்டுக்கு ஒன்றும் வராதுன்னு, நாயம் வராதுன்னு எங்களை போக சொல்கிறாங்க. ஏடி ஆஃபீஸால் ரெண்டு நாள் தான் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்போ மூணு நாளாக சாப்பாடு ஒன்றும் கொண்டாந்து கொடுக்கறதில்ல.
இதேவேளை அகரப்பத்தனை ஓல்ப்ரூக் தோட்டத்தில் கடும் மழை காரணமாக கட்பாறைகள் சரிந்து விழுந்துள்ளன. இதனால் இடம்பெயர்ந்த மக்கள் பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஓல்புர்க் எல்லாத்துக்கும் நாங்கள் வசிக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து கல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு முடிவும் இல்லை. இதுக்கு முன்னுக்கும் கல் வந்து எங்களுக்கு ஆர்விச்சிக்கும் இதுக்கு எந்த முடிவும் இல்லை எங்களுக்கு இல்லை.
கடும் மழை காரணமாக தெனியாய பெவர்லி தோட்டத்திலிருந்து இடம்பெயர்ந்த நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் பெவர்லி தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தோட்ட குடியிருப்புகளுக்கு அண்மித்த பகுதியிலுள்ள மலைகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையினால் இங்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தெஹியோவிட்ட நகரமும் வெள்ளத்தில் மூழ்கியது. வெள்ளம் வடிந்தோடிய நிலையில் மக்கள் தற்போது சுத்திகரிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த திரும்பவும் வெள்ளம் வர மாதிரி சொன்னாக்கா இதோட லொஸ்ட் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டி வரும். என்ன இப்போ இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு கிழமை வெள்ளத்தினால வியாபாரம் பண்ணதுக்கு வழியும் இல்லை, தின்று குடிக்கிறதுக்கு வழியும் இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை தான் இருக்குது. இப்போ இங்கால இந்த இந்த லொஸ்ட்டை நாங்கள் எப்படி ஈடு செய்யறேன்னே விளங்காம இருக்கு.
கம்பளை கல்வி வலயத்திற்குட்பட்ட நாவலப்பிட்டி கதிரேசன் மத்திய கல்லூரியின் கட்டடம் ஒன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த கட்டடத்தில் இயங்கிய அனைத்து வகுப்புகளுக்கும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கம்பளை வலய கல்வி பணிப்பாளர் ஆனந்த பிரேமஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார்.